ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டத்தினுடைய கடைசி எல்கை என்று தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங். வள்ளியூர்லேருந்து மன்னார்புரம் வரலாம், இல்லை நாங்குநேரிலிருந்து மன்னார்புரம் வழியாக வந்து திருச்செந்தூர் ரோட்டில் நம்ம வர வேண்டியிருக்கும். திருச்செந்தூர் ரோட்டில் சாத்தான்குளம் வராண்டா அதுக்கு முன்னாலே லெஃப்ட் கட் பண்ணணும். திருநெல்வேலியிலேருந்து வர்றவங்க tirunelveli டு நேரே மூலக்கரைப்பட்டி, அதுலேருந்து சாத்தான்குளம் நாசிரியத் வழியாக சாத்தான்குளம் ரோட்டில் வரும்போது சாத்தான்குளத்துக்கு முன்னதாகவே வலது பக்கம் கட் பண்ணி வரணும். இந்த ரெண்டு ரோடும் கட்டிங் ரோடாக ஜாயிண்ட் ஆகும். சாத்தான்குளத்துக்கு முன்னிருந்து இட இடது பக்கம் கட்டாங்க ரோடும், மூலக்கரைப்பட்டி வழியாக நாசிரியத்தோடி வரக்கூடிய ரோட்டில் வலது பக்கமாக இந்த ரெண்டு ரோடும் கட்டாகும். இந்த இடத்துல உங்களுக்கு வள்ளியூர்லேருந்து போகும்போது இடதுபுறமாக கட்டிங் ரோட்டில் ஒரு மூணு நாலு மூணு கிலோமீட்டர் போய் அதிலிருந்து அந்த ரோடு போய் நேரவே திருப்பியும் ஸ்டேட் ஹைவேல போய் ஏறும் மூலக்கரைப்பட்டினத்தோடைய ரோட்டில். அங்கே போகாமல் அதுக்கு முன்னதாகவே இடது பக்கம் மீண்டுமாக கட் பண்ணி மண் ரோட்டில் ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர் போகணும். அடுத்து இங்கே வந்து உங்களுக்கு சோலார் போட்டிருப்பாங்க. அந்த சோலார் வந்து ரெண்டு பக்கமும் லேண்ட் வாங்கி போட்டிருக்காங்க. நடுவில் முப்பது அடி பாதை. அந்த பாதையை கிராஸ் பண்ணி உள்ளே போதும் நம்மளுடைய இந்த லேண்டில் வந்து நாம் என்ட்ராகும். மொத்தம் எண்பது ஏக்கர் நஞ்சை நிலமாக குளத்து பாசனத்தில் இருக்குது. நீங்கள் பின் சைடு அந்த பனை இருக்குது பாருங்கள், அந்த சைடு பார்க்குறது தான் கிணத்தோட பகுதி. ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்சம், ஒரு சென்ட்டுக்கு பதினேழு ஆயிரம் ரூபா கேட்காங்க. ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த கிணறு எங்கெங்கே இருக்கிறோ அந்தந்த இடத்துல வந்து ஒரு பத்து பதினஞ்சு தென்னை வீதம் ரெண்டு இடத்துல நிற்கிது. ஆங்காங்கே விவசாயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இடம் வந்து சிலருக்கு வந்து ஒரு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர் இப்படி வந்து இருந்தாலும் இது எல்லாத்தையுமே அவங்க ஒரே ஒருத்தருடைய பவரில் எனக்கு வேணும் அப்படின்னு தான் நான் அவங்ககிட்ட டிமாண்ட் பண்ணியிருக்கிறது. அந்தபடியாக அவங்க எடுத்து தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க பவர் போட்டு ஒரே பத்திரத்தில் ஒரே கையெழுத்தில், ஒரே பத்திரம் அல்ல, ஒரே கையெழுத்தில் நமக்கு வாரது போல். ஏன்னா கலெக்ஷன் லேண்ட் வந்து எல்லாமே ஒத்து வந்துடாது. அந்த பிஸ்னஸ் நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம், நமக்கும் கஷ்டம், நம்ம வாங்கி கொடுக்குற அவங்களுக்கும் கஷ்டமாயிடக்கூடாது, ஏமாற்றப்பட்டு விடவும் கூடாது. அதனால தான் நான் வந்து ஒரு பவரை வாங்கி ஒரே கையெழுத்தில் வர சொல்லியிருக்கேன். அவங்க அதை செய்து தரலாம் அப்படிங்கிற உடன்படிக்கையில் தான் இப்போ இந்த வீடியோவை வெளியிடுவோம். ஸோ இது ஒரு கலெக்ஷனாக இருந்தாலும் பவர் ஒன்றில் கொண்டு வருவாங்க. ஸோ இதை விருப்பப்பட்டவங்க வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். வந்து நஞ்சையை விரும்புவங்க நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஒரு நாளைக்கு எப்படி ஒரு பத்து போனாவது நஞ்சைக்கு வந்துடும். வாங்க, இந்த கலெக்ஷன் லேண்டாக இருந்தால் கண்டிப்பாக நானே இதில் வந்து இன்வால்வ் ஆக மாட்டேன். அவங்க ஒரு பவரில் கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்தினால நாம் இதில் இன்வால்வ் ஆகிறோம்.
ஸோ ஒரு சைடு குளம் உள்ளுக்கு என்ன பார்க்க என்ன என்ன பார்க்கிங்களா, இது கம்ப்ளீட்டாக நம்ம இடம் தான். அந்த இப்போ வந்து பாதைக்கு வந்துட்டோம். நம்ம இடத்துல வந்து பாதைக்கு வெளியே வந்து வாரம், பாதைக்கு வாரம் ஃபஸ்ட்டு இதான் நம்ம என்ட்ராகக்கூடிய பாதை. ஃபஸ்ட்டு வெளியே வந்து இது மண் பாதையில் ஒன்றே கால் கிலோமீட்டர் போனோம். ரெண்டு பக்கமும் தொழில் நடக்கக்கூடிய இடங்கள் தான் இருக்குது. அதனால மண் பாதை எப்படியும் நினைக்க வேண்டாம். பெரிய பெரிய வண்டிகள்லாம் வந்து போகுது, அப்படியே டாரஸுகள்லாம் வந்து போடிய ரோடு இது. அந்த ரோடு நான் சொன்ன ரோடு, அதாவது நாசரேத்திலிருந்து மூலக்கரப்பிலிருந்து வரக்கூடிய ரோடும் வள்ளியூர்லேருந்து வரக்கூடிய ரோடும் ஜாயிண்ட் ஆகி கட்டா கட்டிங் ரோடாக இது. ஓகே, தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.